அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருமணத்தின் போது ஒரு பெண்ணின் பெற்றோர் அன்பளிப்பாக நகை செய்து போட்டார்கள். அதற்கு ஜக்காத் கடமையாகிவிட்டது. அதற்குரிய ஜக்காத்தை அந்த பெண் செலுத்த வேண்டுமா, அல்லது அந்த பெண்ணின் கணவர் தனது சம்பாத்தியத்திலிருந்து அந்த ஜக்காத்தை கொடுக்க வேண்டுமா? மேலும் ஒருவருக்கு ஜக்காத் கடமையாகிவிட்டது, அவரிடம் ஜக்காத்குரிய தொகை இல்லை. எனவே அவர் கடனாகவோ வட்டிக்கோ வாங்கியோ ஜக்காத்தை கட்டலாமா? இந்த கேள்விக்கான பதில் தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். பெற்றோர் உங்களுக்கு வழங்கிய அன்பளிப்புக்கு அந்த பெண் தான் ஜக்காத் வழங்க வேண்டுமே தவிர கணவர் அதற்காக ஜக்காத் வழங்க தேவையில்லை. பெண்ணின் சொத்துக்கள் அனைத்தும் கணவனுக்கு தான் சொந்தம் என்ற எழுதப்படாத சட்டம் நம் நாட்டில் நடைமுறையில் உள்ளதுதான் இது போன்ற கேள்விகள் எழுவதற்கான காரணம். கணவனுக்கென்று சொத்துகள் இருப்பது போலவே மனைவிக்கும் தனியாக சொத்துகள் இருக்கலாம். அவள் விரும்பினால் கணவனுக்கு தனது சொத்துகளிலிருந்து தர்மம் கூட செய்யலாம் என்பதுதான் இஸ்லாத்தின் நிலைப்பாடு. இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்களின் மனைவி தனது சொத்திலிருந்து கணவனுக்கு செலவு செய்வது தர்மமாகுமா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து கேட்கிறார்கள். அதற்கு நபி அவர்கள் மனைவியின் சொத்துகளில் கணவனுக்கு எந்த உரிமை இல்லை என்று கூறியுள்ளார்கள். எனவே மனைவியின் சொத்துக்கு அவள்தான் ஜக்காத் வழங்க வேண்டுமே தவிர கணவன் ஜக்காத் வழங்க தேவையில்லை. ஜக்காத் கடமையாகிவிட்ட நிலையில் அதற்குரிய தொகை இல்லாவிட்டால் கடன் வாங்கியோ வட்டிக்கு வாங்கியோ ஜக்காத் வழங்கலாமா என்ற கேள்விக்கு இஸ்லாத்தில் எந்த வணக்கமாக இருந்தாலும் கடன் வாங்கியோ அல்லது வட்டிக்கு வைத்தோ அதை நிறைவேற்றக்கூடாது. உணவு, உடை போன்ற அத்தியாவசிய தேவைகள் போக எஞ்சியிருக்கும் சொத்துக்கு தான் ஜக்காத் கடமையாகும். உபரியான பொருளுக்கு தான் ஜக்காத் கடமை எனும்போது அந்த பொருளை விற்று அதிலிருந்து ஜக்காத் வழங்குவதால் நமக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. உதாரணமாக நம்மிடம் உள்ள நகைகளுக்கு ஜக்காத் கடமையாகிவிட்டது என்றால் அதில் ஜக்காத்துக்கு தேவையான அளவு நகையை விற்று அதன் மூலம் ஜக்காத்தை வழங்கலாம். அவ்வாறு செய்யும் போது கடன் வாங்கியோ வட்டிக்கு வாங்கியோ ஜக்காத் செலுத்த அவசியமே ஏற்படாது. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் இந்த ரமலானில் அதிகம் அதிகம் ஜக்காத் கொடுப்பவர்களாக நம் அனைவரையும் ஆக்கி வைப்பானாக. ஆமீன்.